ஹாய், காட்டுக்கு கிளம்பியாச்சு மாடு ஓட்டிக்கிட்டு. ஏய் தா போய். மாடு ஓட்டிகிட்டு வந்து காட்டில் மேய்ச்சல் கட்டியாச்சு. இப்போ காட்டுக்கு உரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. களைப்பறி இன்னும் சுத்தமாக ஆகலை. அம்மா அத்தை ரெண்டு பேர் மூணு பேரும் பறிச்சுக்கிட்டு இருக்காங்க களை. ஆ வண்டி வருதுன்னு சொன்னா சூர்யா. ஆ களை பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி களைப்பறி ஆயிரும், அதனால தான் உரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எங்கள் அப்பா, அது எங்கள் மாமா ஒருத்தர், இது எங்கள் அண்ணன். இது எள்ளு தெளிச்சிருக்கோம் அந்த காட்டில். அந்த காடு வந்து வெண்டைக்காய் கொத்தரங்காய் அது ஊனியிருக்கோம்.
இந்த பக்கம் குச்சி ஏறி ஏறி கல் வச்சிருக்கோம்ல, அங்கே ஒரு குச்சி வச்சு கழுத்தை போட்டு கட்டணும்.
ஆட்டுக்குட்டிக்கா?
ஓ.
ஆட்டுக்குட்டிக்கா?
அந்த கட்டில் இருக்குதுல்ல.
ம்.
அது கல் இருந்தால் தானே வச்சாங்க.
இன்னைக்கு அவங்க வரலத்த, இன்னொரு ஆள்.
காணோம். ஒன்று கூட சொல்லாம எல்லாமே நின்றுட்டாங்க. சொல்லாமே நின்றுட்டாங்க. ஒன்று சொல்லியிருந்தா கூட நம்ம வந்து யாராவது
கடைக்கு போயிட்டுருக்கோம். அங்கே கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து டெய்லியும் பார்த்துக்கிட்டே போகிறீங்க, பார்த்துக்கிட்டே வரீங்க, எனக்கு ஒரு ஜூஸ் வாங்கி தாங்களே, எங்களுக்கு வாங்கி தரக்கூடாதா அப்படின்னாங்க. அதுக்காக கடைக்கு வந்திருக்கோம். அக்கா, எனக்கு ஜூஸ் ஒரு எத்தனை பேர்? 3, ஒரு 6 ஜூஸ் பாட்டில் வந்து தாங்கக்கா. மார்க்கெட்டுக்கு போயிட்டாங்களா அக்காண்ணே? காமாட்சி மல்லிகை ஸ்டோர். அந்த 10 ரூபா பாட்டில் தாங்கக்கா.
எத்தனை 6 தரவா?
ஆ, 6 தாங்கக்கா.
கலந்து தரவா இல்லை?
ஆ, எல்லாமே கலந்து தாங்க.
6 போதுமா?
ஆ, 6 போதுங்க. வரேக்கா.
ஆ சரி.
இங்கே தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த அக்கா தான் கேட்டாங்க.
எங்கள் அப்பா மோட்ரு போட்டு விட சொன்னார். கரண்ட்டு நின்று போயிடுச்சு, போய் போட்டு விட்டு வா அப்படின்னாரு. அதனால் மோட்ரு போட போயிட்டுருக்கேன். கொஞ்சம் தூரம் போகணும். காட்டில் இருந்து ஆற்றுல இருக்குது மோட்ரு, அங்கே போகணும். போய் அங்கே தான் போய் போடணும். இது விச்சிப்பு காடு பக்கத்தில் வச்சுருக்காங்க. வந்துட்டோம். அந்த ரூம் தான் நம்ம மோட்ரு கொட்டாயி. இங்கே பக்கத்தில் கப்ரியேல் மாமா கரும்பு வச்சுருக்காரு. நம்ம மோட்ரு போட போகலாமா? இங்கே தான் சாவி வச்சுருப்போம் கீழே. இதுதான் நம்ம மோட்ரு. ஈர திறந்து விட்டு தான் போட சொன்னார் எங்கள் அப்பா. ஏறு ஃபுல்லாக வந்துருச்சு. அடுத்தது இப்போ கரண்ட்டு இருக்கான்னு பார்ப்போம். இருக்குது. சாவி வச்சாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு மறுபடியும் காட்டுக்கு போகணும். கொத்தரங்காய் பறிக்கணும், வெண்டைக்காய், முள்ளங்கி எல்லாம் பொறுக்கணும். சீக்கிரம் வான்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. வீட்டுக்கு வந்தாச்சு. இது பக்கத்தில் நம்ம செபஸ்தியார் சிற்றாலயம், புறத்தாக்குடி நோவா நகர் சிற்றாலயம் பக்கத்துலேயே நம்ம வீடு.
இது வந்து நம்ம ஆட்டுக்குட்டிங்க. இங்கெல்லாம் படுத்திருக்காங்க. அங்கிட்ட ஒரு மூலையில எல்லாம் படுத்திருக்காங்க. இது நம்ம ஆடு. இவங்கெல்லாம் 3 மணிக்கு தான் எங்கள் அத்தை வந்தால் வைப்பாங்க. இதெல்லாம் நம்ம கோழிங்க. நம்மளுடைய புஜ்ஜி 6 குட்டி போட்டிருக்கு. புஜ்ஜி ஏன் ஏன் எதுக்கு வெளியே வர, வெளியே வர, எதுக்கு வர? 3 கெடா குட்டி, 3 பொட்டை குட்டி போட்டிருக்கு. யாராவது கேட்டால் சொல்லுங்கள். மொத்தம் 6 குட்டி. இப்போ தான் கண்ணு முழிச்சிருக்கு.